Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Aha kalyanam சீரியலோட இன்றைக்கி promo தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி promo என்ன காமிச்சிருக்காங்கன்னா, மகா சூர்யா கிட்ட கோச்சிக்கிட்டு இங்கே வீட்டுக்கு அவங்க சொந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க வீட்டில் எல்லாருமே இருக்கிறப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அவங்களோட அத்தை வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு கார் சவுண்டு கேட்குது. யாருன்னு போய் பார்க்குறப்போ அவங்க அத்தை சைலண்ட்டாக இறங்கி வர மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. கொஞ்சம் சோகமாக தான் வராங்க. ஏன்னா எப்படி நம்ம வர்றது அப்படிங்கிற மாதிரி தெரியாமல். ஆனால் இவங்க சம்மந்தி எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. நம்ம சம்மந்தி நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறது ஏது சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் திகச்சு போய் வருவாங்களோ அது மாதிரி வந்து சைலண்ட்டாக வந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக வீட்டு வாசல் நின்று உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருக்காங்க. நான் உள்ளே வரலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் சோகமாக இவங்க கேட்குறாங்க. அதாவது வரணுமா வேணாமான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி. உடனே பார்த்தீங்கன்னா ஐஸும் மகாவும் ரெண்டு பேரும் வந்து வாங்கத்த வாங்கத்த அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மகா நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.